வணக்கம் நண்பர்களே, உங்கள் Chennai fishing brother triple S. நம்ம விரால் மீன் பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு ப முறையை பயன்படுத்துவோம். ஒன்று பார்த்தீங்கன்னா ஃப்ராக் செட்டு அது மாதிரி போட்டு பிடிப்போம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா லைவ் பைட்டை போட்டு விரால் மீனை பிடிப்போம். நம்ம பார்க்குற முறை பார்த்தீங்கன்னா இப்போ லைவ் பைட்டை போட்டு எப்படி விரால் மீனை பிடிக்கிறதுன்றது தான் இந்த வீடியோ. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம லைவ் பைட்டை போட்டு மீன் பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா விரால் மீன் உடனே மாட்டிக்கும். இப்போ நம்ம போட்ட லைவ் பைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விரால் மீன் தான் மாட்டிச்சிங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லாஸ்ட்டு எண்டு வரையும் பாருங்கள். அப்போ தான் நம்ம இந்த மீனை எப்படி பிடிச்சிருக்குன்ற எல்லாமே இந்த வீடியோவில் போட்டிருக்கோம், பாருங்கள்.
வணக்கம் நண்பர்களே, நம்ம போட்ட விரால் செட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சைடாக வலிச்சுன்னு போயிருக்கு. இப்போ நம்ம விரால் மீன் எடுக்கிறதுக்கு தான் நம்ம சுந்தரபுரம் தண்ணியில் இறங்கி பார்த்தீங்கன்னா குட்டி விரால் மீன் நம்மளுக்கு மாட்டியிருக்கு பாருங்கள். ஒரு சின்ன சைஸ் விரால் மீன் தான் மாட்டியிருக்கு. மீன் பார்த்தீங்கன்னா நல்லா கொடியில் மாட்டின்னு உள்ளே போய் மாட்டின்னு இருக்குது.
நல்லா மாட்டுக்குது.
இப்போ நம்ம மாட்டின விரால் மீனை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எடுத்தோம். ஏன்னா இந்த விரால் மீன் பார்த்திங்கன்னா தொண்டைக்குள்ளும் போய் முழுங்கிடுச்சு. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபிஷிங் ரிலேட்டட் நாலு வீடியோ போட்டுட்ருக்கோம். நம்ம YouTube channel Chennai fishing brother triple S YouTube channel போனீங்கன்னா நம்ம போட்டிருக்க எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers. Next வீடியோவில் பார்க்கலாம்.
ஆ, என்னப்பா?